இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது பித்தக்குடல் அடைப்பை திறப்பது எப்படி, அதாவது பிலியரி அப்ஸ்ட்ரக்ஷன் என்று சொல்லுவோம். ஸோ பிலியரி அப்ஸ்ட்ரக்ஷனில் முதல்ல இது எதனால அந்த அப்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு, அது ஒரு கட்டினால் இருக்கா இல்லை கேன்சர் டைப்பில் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல நிர்ணயிக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வேறு வேறு இருக்குது. அதில் சில ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறதுக்கு அறுவை சிகிச்சைகள் மூலம் அதை வந்து நம்ம பிளாக்கை ரிலீவ் பண்ணலாம். சிலருக்கு அந்த ஸ்டேஜ் தாண்டி இருக்கும்போது அந்த அடைப்பை மட்டும் நம்ம திறந்து விடுவது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக வந்து அமைகிறது. அப்படி இருக்கும்போது இஆர்சிபி என்று சொல்லுவோம். எண்டோஸ்கோபி வழியாக ஒரு குழாயை வந்து அதில் செலுத்தி ஸ்டென்டிங் அந்த மாதிரி பண்ணி கூட அந்த பிளாக்கை வந்து நம்ம ரிலீவ் பண்ணலாம். ஆனால் இன்னைக்கு நவீனமாக வந்திருக்கிறது இந்த எண்டோஸ்கோபி மூலம் திறக்க முடியாத இந்த அடைப்புகளை எண்டோஸ்கோபிக் அல்ட்ராசவுண்ட் என்னும் கருவி வழியாக நவீனமாக செய்யலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்க நாகர்கோயிலில் நம்முடைய மருத்துவமனையில் தென் தமிழகத்திலே முதல் முறையாக நம்ம வந்து இந்த சிறப்பான சிகிச்சை செய்துள்ளோம். ஸோ எண்டோஸ்கோபிக் அல்ட்ராசவுண்ட் என்கிறது அந்த எண்டோஸ்கோப்பியிலே இருக்கக்கூடிய ஸ்கேன் மிஷின் மூலம் அந்த பித்தக்குடலின் அடைப்பை வந்து க கண்டுபிடித்து அதை நம்ம இரைப்பைக்குள்ள ஒரு ஸ்பெஷல் ஸ்டென்ட் மூலமாக அதை வந்து செய்திட முடியும். ஸோ இஆர்சிபி ஃபெயில் ஆனவங்களுக்கு சர்ஜரி தான் பண்ணணும் அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு மாறி இதை endo ultrasound guided drainage procedures மூலமாக சக்ஸஸ்ஃபுல்லாக எளிய முறையில் தழும்பே இல்லாமல் இதை வந்து செய்திடலாம். ஜான் கேஸ்ட்ரோ மருத்துவமனையில் அதுக்கான தேவையான அனைத்து நவீன உபகரணங்களும் சிறப்பு எக்ஸ்பர்டைஸும் வந்து அவைலபிளாக இருக்குது.